NextGen நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது 2025ஆம் வருஷம் இந்த தீபாவளி வரப்போகிறது. தீபாவளிக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி இந்த குருப்பெயர்ச்சி ஐயா எப்போவுமே ஒரு வருஷத்திற்கு கிட்டத்தட்ட ஒரு 13 மாதத்திற்குள்ளாக வருடம் ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு குருப்பெயர்ச்சியில் இந்த அதிசார குருப்பெயர்ச்சின்னு இப்போ திடீர்னு ஜோதிடம் தெரிஞ்சவங்க, ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ளவங்க சொல்ல ஆரம்பிக்கிறாங்களே, அப்போ அந்த அதிசார குருப்பெயர்ச்சி என்பது என்ன, அப்படி ஒன்று நடக்கிறதா, ஏன் அப்படி நடக்கிறது என்பது போன்ற சில சந்தேகங்கள் எல்லாருக்குமே இருக்கு இல்லையா? உண்மையை சொல்லப்போனால் 13 மாதங்கள் அல்லது ஒரு வருடத்திற்கு மேலான ஒரு சிறிய பகுதியில் தான் குரு பெயர்ச்சி நடக்கும். ஒரு வருடம் வரைக்கும் இருக்கும். எப்போது ஒரு கிரகங்கள் வந்து வக்ரம் அடையுது பார்த்தீங்களா? வக்ரம்னா பின்னோக்கி போவதைப் போல ஒரு தோற்றம். பூமியினுடைய சுற்றுப்பாதை, பூமி எப்பொழுதெல்லாம் சூரியனை நோக்கி வளைகிறதோ அப்போது அதன் அருகே வரக்கூடிய கோள்கள் வந்து நம்முடைய பார்வை தோற்றத்தின் அடிப்படையில் முன்னால் பின்னால் போகிற மாதிரி சகஜமான ஒன்று. இது வருடம் ஒரு முறை சில கிரகங்கள் எப்போவுமே வக்ரம் பின்னோக்கிய ஒரு பார்வை தோற்றத்தை அடையும். ஆனால் அந்த அதிசார குருப்பெயர்ச்சின்றது அது மாதிரி ரெகுலராக இல்லாமல் எப்போதோ ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அது இப்பொழுது குரு பகவானுக்கு நடக்குது. சரி, இந்த அதிசார குருப்பெயர்ச்சி மட்டும் ஏன் எல்லாருமே ரொம்ப பெரிய அளவில் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய குரு பகவானுடைய உச்சம் என்கின்ற அதி உன்னத உயர்ந்த நிலை இப்போது இந்த அதிசார குருப்பெயர்ச்சியின் மூலமாக நடக்கிறது. அதிசார குருப்பெயர்ச்சியின் மூலமாக இப்போது இருக்கக்கூடிய மிதுன வீட்டிலிருந்து கடக வீட்டிற்கு, உச்ச வீட்டிற்கு குரு பகவான் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 48 49 நாள், 50 நாள் வச்சுக்கோங்களேன் தோராயமா, ஒரு 50 நாட்களுக்கு மிகப்பெரிய அளவில் உன்னதமான உச்சம் என்கின்ற நிலையை அடைகிறார். குருப்பெயர்ச்சினாலே எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் வரும். சனிப்பெயர்ச்சினா ஒரு பயம் வர்ற மாதிரி. சனி எப்போவுமே கெடுதலை கொடுக்கக்கூடிய கிரகம், குரு எப்போவுமே நன்மையை செய்யக்கூடிய கிரகம். அதை சில இடங்களில் பார்த்தீங்கன்னா சனி சிலருக்கு நன்மையவும் குரு சிலருக்கு தீமையவும் கொடுத்துடுறது உண்டு. ஆனால் பொதுவான சில கருத்துக்கள் என்ன, பொதுவாகவே ஒருத்தர் ரொம்ப நல்லவர்ப்பா, அவர் எல்லாருக்கும் நல்லவர், எனக்கு மட்டும் கெட்டவர்னு சில பேர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி பொதுவான நல்லவர் குரு, பொதுவான நல்லவர் கெட்டவர் சனி. இந்த இடத்துல குருப்பெயர்ச்சின்ற ஒரு அதீதமான ஆர்வம் கண்டிப்பாக எல்லாருக்குமே ஏற்படும். இப்போது நடக்கக்கூடிய இந்த அதிசார குருப்பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கும் உச்சமாக போகின்ற குரு பகவான் என்ன பலன்களை செய்ய போகிறார், அதுவும் 50 நாட்களுக்கு மட்டும் நடக்கக்கூடிய அமைப்பு. டிசம்பர் 5ஆம் தேதி மறுபடியும் மிதுன வீட்டுக்கே அவர் போய்விடுவார். ஜூன் 2ஆம் தேதி திரும்பவும் அவர் வந்து கடக வீட்டிற்கு உச்ச நிலைகளில் வருவார். உண்மையை சொல்லப்போனால் 2026ஆம் ஆண்டு, அடுத்த வருஷம் 2026ஆம் ஆண்டு 3 வீடுகளுக்கும் மாறி மாறி பயணம் பண்ணக்கூடிய சூழல் அவருக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆக இப்பொழுது adhisara guru peyarchi என்கின்ற முறையில் உச்சத்தை அடையக்கூடிய குரு பகவான் மிதுன வீட்டிலிருந்து இப்போது கடக வீட்டிற்கு மாறுகிறார். அக்டோபர் 18ஆம் தேதி மாறுகிறார். கடக வீட்டில் டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். அப்போ அந்த அக்டோபர் 18லிருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் 12 ராசிக்காரர்களுக்கு என்ன என்ன பலன்கள் எப்படிப்பட்ட நிலைமையில நடக்கும் என்பதை இப்போது பார்த்துடலாங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான் இப்போது 8ஆம் இடத்திற்கு மாறுகிறார். ராசிநாதன் ராசியை பார்த்து கொண்டிருந்த நிலைமையிலிருந்து இப்போது மறைவு ஸ்தானத்துக்கு போகிறார். ஐயா, ஏதாவது கெட்டது நடந்துருமா? கண்டிப்பாக நடக்காதுங்க. உங்கள் ராசிநாதனுங்க அவர். ராசிநாதன் உச்சத்தை அடைய போகிறார். எப்போவுமே தனுசு ராசிக்கு அவர் 8ல் மறைஞ்சு தானே உச்சத்தை அடைவார். ஒரு கேந்திராதிபத்திய தோஷ தத்துவம் அது. ஆக ராசிநாதன் 8ல் மறைந்து உச்சத்தை அடையக்கூடிய இந்த 50 நாட்கள் நீங்களே உச்சமாக உன்னதமாக இருக்கக்கூடிய தன்மைகள் அத்தனையும் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய அருமையான குருப்பெயர்ச்சிங்க. அந்த குருப்பெயர்ச்சி பெரிய அளவில் எல்லாத்துலேயும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ராசிநாதன் உச்சத்தை அடைந்தால் உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை போன்ற அமைப்புகள் வரும், பணம் வரும். 2, 4, 12 ஆகிய 3 இடங்களை பார்க்கக்கூடிய அந்த தன்மை, அடிக்கடி பயணங்கள் போவது, சுப செலவுகள் இருப்பது. சுப செலவுகள்னா என்னங்க? வீட்டில் பெண்களுக்கு பூப்புனித நீராட்டு விழா, வளைகாப்பு, திருமணம் போன்ற அமைப்புகள் கண்டிப்பாக நடக்கும். இது மூணைத்தான் நம்ம பெரிய அளவில் பெண் பிள்ளைகளுக்கு கொண்டாடுறோம். இது வரைக்குமே பிள்ளைகளுக்கு எதையும் செய்ய முடியலையே, செலவு செய்கிறதுக்கு கூட காசு இல்லைன்றவங்களுக்கு செலவு செய்ய காசு வரும், செலவாகி போயிடும், சேர்த்து வைக்க முடியாது. ஒரு 50 நாட்களுக்கு நல்ல வருமானங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக அனைத்து நிலைகளிலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கின்றன. பணவரவு வரும், வீடு கட்ட முடியும். இது நகரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன ஃப்ளாட்டாவது கிடைக்கும். கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு வீட்டடி மனையாவது வாங்க முடியும். ஏற்கனவே மனை வாங்கி போட்டிருக்கிறவங்க ஒரு பேஸ்மெண்ட்டாவது போட்டுருவோமையான்னு சொல்லிட்டு அங்கே இங்கே கடனை கடனை வாங்கியாவது வீடு கட்ட ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு வருஷத்தில் 1.5 வருஷத்தில் முடிக்கக்கூடிய அளவிற்கு வீடு கட்ட ஆரம்பிக்கக்கூடிய தன்மை. ஏற்கனவே வீடு கட்ட ஆரம்பித்து பற்றாக்குறையின் காரணமாக நிறுத்தி வச்சிருக்கிறாங்கன்னு சொல்கிறவங்க எல்லாருக்குமே அதற்கான பணவரவுகள் வரக்கூடிய அமைப்பு. இளைய பருவத்தினருக்கு ஒன்றை கண்டிப்பாக சொல்லுவேன், இது வரைக்கும் இந்த வண்டியை வாங்கி கொடுக்க மாட்டேன், அந்த வண்டியே வாங்கி கொடுக்க மாட்டேன், நீ ரொம்ப ஓவராக ஸ்பீடாக ஓட்டுற, இருக்கிறத ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு ஒத்த பிள்ளைய வச்சிருக்கிறேன், உனக்கு வண்டி வாங்கி கொடுத்துட்டு நான் பக்கு பக்கு பக்குன்னு வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்கணும்ன்ட்டு இந்த மாதிரியான வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்த இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே தாய் தகப்பன் சில நிபந்தனைகளோடு ஒரு நல்ல வண்டி, புது வண்டி வாங்கி கொடுக்கக்கூடிய வாகன யோகம் இளைய பருவத்தினருக்கு வருகிறது. நல்லவைகள் நடக்கும், அருமையாக இருப்பீங்க. எந்த விதத்திலும் அதாவது அந்தஸ்து கௌரவம் உயரக்கூடிய அமைப்பு இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா இவர் அப்படி இருக்கிறார், அவர் இப்படி இருக்கிறார், அவர் சரியில்லை, இவர் சரியில்லை என்கின்ற அளவில் என்னுடைய உழைப்பை இன்னொருவர் திருடி அவர் முன்னேறுகிறார் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய பணம், உங்களுடைய தகுதி, உங்களுடைய நேம் எல்லாம் உங்களுக்கே வரக்கூடிய தொழில் முன்னேற்றம், வேலை முன்னேற்றம், வியாபார முன்னேற்றம், விவசாய முன்னேற்றம் போன்ற அத்தனை அமைப்புகளும். இவ்வளவுத்தையும் ஏன் தனித்தனியாக சொல்கிறேன்னா இதிலெல்லாம் தான் காசு வருது. காசு வரக்கூடிய வழிகள் எல்லாத்துலேயும் நல்ல விதமான முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய அற்புதமான நல்ல மாற்றங்கள். 8இல் மறைந்தாலும் அவர் ராசிநாதனாக இருக்கின்ற காரணத்தினால் மறைமுகமான தனலாபங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டுங்க. ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப் இதிலெல்லாம் சக்ஸஸ் ஆக போகிறீங்க, அதிலெல்லாம் வருமானம் வரும். சில பேருக்கு மட்டும் வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு, ஆனால் அது நேர்மையாக தான் இருக்கும், வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு சொன்னால் கண்ணுபட்டுடுமோன்ற அளவிற்கு வருமானங்கள் வரக்கூடிய அருமையான குருப்பெயர்ச்சியாக அமைந்திருக்கிறது 2025 குரு பெயர்ச்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு வயதிற்கு ஏற்றாற் போல.